அம்மனுக்கு பொங்கல் அவ இங்க வந்தானா அங்காள சொல்லாமலே ஓடிடுவா அங்காள பொங்கல் வேண்டிக்கிட்டா இந்த வரக்கூடாது கோயில் கனகமாயிடும் நானு உண்மையான அங்காள பரமேஸ்வரி நாகம்மா தீட்டாயிட்டா உம் அவளுக்கு நூறு சாட்டை அடி கொடுக்கணும் அப்படியா அம்மன் என் மேல வரல அம்மன் வந்தா என்ன அதுன்னு நினைச்சேன் அவ்வளவுதான் இது ஓ வேண்டுதலுக்கு வந்ததெல்லாம் வீணாயிடுச்சே இனி நாங்க என்னம்மா பண்ணுவோம் ஆ ஆ குறுக்கலய்யா ஹா அம்மன் நைவேத்தியத்துக்கு பொங்கல் நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா பாத்தீங்களா அருந்ததியா தேவதாசின்னு நீங்க எல்லாரும் கேவலப்படுத்துனீங்க கடைசில அவ அம்மனுக்கு வாங்க வாங்கம்மா எல்லாரும் Ha? Ah? Ha? Ayuh, பசிக்குது நானே சாப்பிடறேன் யாருக்கு சேரணும்னு இருக்குதோ அவங்களுக்கே இல்லையா பக்தியோட பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு ஒன்னும் யோசனை பண்ண வேண்டாம் பசிச்சவளை சாப்பிட்டா அம்மனுக்கு திருப்தியா இருக்கும் பிரசாதம் வாங்கிக்கிங்க அண்ணன் மாண்டவனுடைய அன்பளிப்பு நீ தப்பு செஞ்சதுனால அம்மனுக்கு எந்த கோபமும் இல்லை இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ண வேண்டாம் வாங்கிக்க பிரசாதத்தை இருபத்தி நாலு வருஷங்களா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கு தவறாம பலி பலி இருக்காரு எதுக்காக அட அறிவு கெட்டவனே அவங்க அவங்க அம்மா உயிர் பிரிஞ்சு நாலு வருஷம் ஆச்சு சரீரம் கெட்டு வயசுக்கு வந்த கொடுத்து இளம சக்தியா அதுக்கு நிரப்புறாரு அதனாலதான் அவர் தாய் சரீரம் அப்படியே இருக்கு உனக்கு பேசுவது பேசுனா எவ்வளோ நல்லா இருக்கும் குடுகுச்சோ குடுகொச்சும் குடு குடுகொச்சோ குச்சோ குச்சி நீ ரொம்ப நல்லா பாடுற இவ்வளவு நல்லா பாடுவேன்னு எனக்கு தெரியாது ஆ சரி சரி இந்த காப்பியே போதும் அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்

உனக்கு பேச்சு வந்துச்சு யோ என்னை எருமை நான் சொல்றேன் நான் உன் முத பொண்டாட்டிங்கிறத மறந்துட்டியா முதல் பொண்டாட்டியா ஐயா என் கஷ்டத்துக்கு கண்ணில் சிந்திரியதுக்காக பேச்சு வர மாதிரி செஞ்சிடலாமா உனக்கு இந்த கதையில என்கிட்ட வேணாம் நான் கண்ணீர் சிந்தனது உன் மேல உள்ள அன்புனால இல்ல உன்ன கண்டபடுத்தாலே அந்த சக்களத்தி அவளை விட இன்னும் அசிங்க அசிங்கமா நான் உன்ன திட்டணுங்கிறதுக்காக தான் மாயமா மறைஞ்சிட்டா மடைய இன்னொரு வாட்டி இங்க வாட்டம் எரிஞ்ச எண்ணெய் தர்ம கர்த்தவா இருக்கிறதே தண்டம் எதுக்கு என்ன திட்டுற அந்த கோவில்ல அங்காளம்மன் மேல எவ்ளோ நகைங்க இருக்கு அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா ஏய் தேவி மேல போட்ட நகை எடுக்கிறது நடக்காதுடி ஏன் நடக்காது அந்த கல்லு விக்கிரகத்துக்கு நம்ம ஜனங்க புத்தி இல்லாத இருக்கிற எல்லா பட்டு புடவைங்க நகைகள்லாம் போடுறாங்களே அந்த கடவுள் என்னைக்காவது சினிமா பக்கத்துக்கு சிட்டிக்கு போகுதா இல்ல கல்யாண மண்டபத்துக்கு தான் போகுதா நாமளாவது கல்யாணம் காட்சி பங்கு அது இதுன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் நீங்க எனக்கு தருவீங்க கட்டிக்கிட்டு போய் கேட்டேன் கொண்டு போய் கொடுப்பீங்க என்ன நான் வெறும் ஆசை நாயகி தானே நீ சொல்றது அந்த அம்பா மேல இருக்கிற நகை இந்த ரம்பா மேல சீக்கிரம் அழகா இருக்கு இல்ல என்ன அது எலுமிச்ச படம் தானே சந்தையில் வாங்கி தர எலுமிச்ச படம் அந்த கலை எதுக்கு தாலி அது கழிட்டுங்க இரு இந்த வேலையை தர்மக்தான் கூடாது இவ பேச்ச கேட்டுதான் இந்த பாவகாரியத்தை பண்ணிட்டேன் என்ன மன்னிச்சிருமா என்ன மன்னிச்சு முகத்துல முத்து வந்திருக்கு இது அம்மா போட்டிருக்கிற அறிகுறி

மூட நம்பிக்கையில கண்ணா விடானு கதை சொல்றவங்கள வேற என்ன செய்யறது பூமாளை போட்டு புகழ்ந்து பேசணுமா பெருசா வந்துட்டாங்க புத்தி சொல்றதுக்கு ஐயோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன் செய்யறதும் செய்யாததும் உங்க இஷ்டம்